விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கலைவாணன் அக்ரி. நம்ம இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தர்பூசணியை எப்படி ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில அதிகப்படியான காய்கள் எடுக்கிறது, அதிக ஈல்டு எப்படி எடுக்கிறது, பிளஸ் வந்துட்டு தர்பூசணிக்கு என்னென்ன உரங்கள் எப்படியெல்லாம் கொடுக்குறோங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோலையும் இந்த பிளேலிஸ்ட்லையும் நம்ம முழுக்க பார்க்க போறோம். விவசாயத்துக்குமே வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா தொழு உரமானது ரொம்பவே முக்கியம். அந்த தொழு உரம் தான் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கோம், தொழு உரத்தோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு டன் தொழு உரமாவது நம்ம கொடுக்கணும். அந்த தொழு உரத்துக்கு கூடவே வந்துட்டு நம்ம மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய வேம கொஞ்சம் ஒரு ஏக்கராக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் சேர்த்திட்டோம்னா இன்னுமே வந்துட்டு அந்த தொழு உரம் மக்கறதுல இருந்தும் பிளஸ் சத்துக்கள் வேரோட்டத்தை பொறுத்தளவுக்கு இது எல்லாத்தையுமே உண்டு பண்ணும். இதை எப்ப போடணும்னா நம்ம கடைசி உழவுல ஏகமா வீசி விட்டுறணும். வீசி விட்டுட்டு நம்ம பெட்டு பிடிக்கிறது மற்ற விஷயத்த ஒரு டில்லர் விட்டு மறுபடியும் இன்னொரு ரவுண்டு களைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அந்த உரங்களை வந்துட்டு போட்டு அடி உரமா கொடுக்குற உரங்களை அதுக்கப்புறமா போட்டு. நம்ம இதுக்கு முன்னாடி என்னன்னா இயற்கை உரங்களை எப்படி பயன்படுத்தணுங்கிறது பார்த்தோம். இப்ப வந்துட்டு அந்த செடியோட வளர்ச்சிக்கு என்னென்ன சத்து தேவைப்படும், அதை எந்த வடிவத்துல கொடுக்கலாங்கிறத நம்ம இப்ப இதுல பார்ப்போம். ஆஹ் இதுல வந்துட்டு செடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமடியா தேவைப்படக்கூடிய உரங்கள்னு வந்துட்டு பார்க்கும்போது முதன்மை சத்துக்கள்ல வந்துட்டு தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது மூணுமே தேவைப்படும். இரண்டாம் நிலைச்சத்துல கால்சியம் தேவைப்படும், நுண்ணூட்டச்சத்துல ஜிங்க் தேவைப்படும். இதுல தலைச்சத்தும் சாம்பல் சத்தும் செடியோட வளர்ச்சியையும் தண்டோட ஊக்கத்தையும் கொடுக்கும். ஆஹ் பாஸ்பரஸ் சத்து, அதாவது மணி சத்தும் ஜிங்கும் வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா வேறு ஓட்டத்தை நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். கால்சியம் வந்துட்டு இந்த வேறு ஓட்டம் ஓடிரும், பிளஸ் வந்துட்டு அதனோட நல்ல தளவு, நல்ல அகன்ற இலை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இல்ல கால்சியம் சத்தானது தேவைப்படும். இந்த மாதிரி இந்த எல்லா சத்தும் கலந்த மாதிரி உரங்கள் தான் நம்ம இதுல ரெஃபர் பண்றோம். இதுல வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா மில்லா காம்ப்ளெக்ஸ் அது வந்துட்டு இருபத்தஞ்சு கிலோ, டிஏபி ஆனது ஒரு இருபத்தஞ்சு கிலோ, நைட்ரோபோர் வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோ. இந்த மில்லா காம்ப்ளெக்ஸ்ல வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா ஒன்பது விதமான சத்து இருக்கு. பயிர் ஈஸியா எளிதா எடுத்துக்கக்கூடிய சத்து இருக்கு. இந்த நைட்ரோபோர்ல வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா கால்சியம் ஆனது இருக்கு. கால்சியம், நைட்ரஜன், போரான் மூணு இருக்கு. இதுவுமே வந்துட்டு செடியோட வேர் வளர்ச்சிக்கு நம்ம கால்சியம் எவ்வளவு தேவைப்படும்னு சொல்லியிருந்தோம். அதோட வேர் வளர்ச்சிக்கும் தண்டோட ஊ வளர்ச்சிக்கும் நல்லாவே தேவைப்படும். இதுல நம்ம ஒரு முக்கியமா கொடுக்க வேண்டியது என்னன்னா ஜிங்க். ஜிங்க் வந்துட்டு எப்பவுமே பயிரோட ஆரம்ப நிலையில ரொம்பவே அதிகமாவே தேவைப்படும். அந்த வகையில நம்ம வந்துட்டு புரோகோட் ஜிங்க் வந்துட்டு ஒரு கால் லிட்டர் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு உரங்களோட கலந்து போட சொல்றோம். இதுல இருக்கிறது வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா ஜிங்க் ஆக்சைடு சஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. இது ஒரு கோட்டிங் பண்ணக்கூடிய உரங்கள் மேல ஒரு கோட்டிங் பண்ணக்கூடிய ஒரு திரவம். என்னப்பா நீ சொல்றது எல்லாமே வந்துட்டு காஸ்ட்லியா இருக்கு, அடுத்தது இதை விட கொஞ்சம் லோ காஸ்ட்ல யூஸ் பண்ணணும், ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை இப்ப சொல்லக்கூடிய உரங்களை ட்ரை பண்ணுங்க. டிஏபி ஆனது வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, நைட்ரோபோர் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு இருபத்தஞ்சு கிலோ, ப்ரொகோட் ஜிங்க் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு கால் லிட்டரு. இந்த ப்ரொகோட் ஜிங்க்கு நம்ம முன்னாடியே சொல்ல மாதிரி உரங்களோட கலந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்க கொடுக்கும்போது ஒரு முப்பதுல இருந்து முப்பது நாள் பயிரோட ஒரு முப்பது நாள் வரைக்கும் அந்த சத்துக்கள் மண்ணுல தங்கி இருக்கும். சீரா பயிரானது எடுத்துக்கிட்டே இருக்கும். சத்துக்கள் அது எப்ப தேவைப்படுதோ அப்பெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஆஹ் இந்த விஷ இதுக்கு வந்துட்டு இதுக்கு அடுத்ததா வந்துட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு இதை பிளேலிஸ்ட்டு கண்டினியூவா இருக்கும். தர்பூசணி எப்படி விளைவிக்கலாங்கிறத பத்தின டீட்டெயில் ஃபுல்லாவே இந்த பிளேலிஸ்ட்ல ஆனது உங்களுக்கு கிடைக்கும். இது போல மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை வந்துட்டு தர்பூசணி போட்டிருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.